பதிமூணு வமா உபர்ரிஉ பார்ட் இருபத்தெட்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்றியும் நான் என் மனதை பாவத்தை விட்டும் பரிசுத்தமாக்கி விட்டதாகவும் கூற இல்லை. ஏனெனில் மன இச்சையானது தீமையைத் தூண்டக்கூடியதாக இருக்கிறது. என் இறைவன் அருள் புரிந்தாலன்றி. நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்பவனாகவும் அருளாளனாகவும் இருக்கிறான் என்று கூறினார். இன்னும் அரசர் கூறினார், அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். அவரை நான் என் நெருங்கிய ஆலோசகராக அமர்த்திக் கொள்வேன். இவ்வாறு அரசரிடம் யூசுப் வந்ததும் அவரிடம் பேசி அவர் ஞானத்தை நன்கறிந்த பொழுது, நிச்சயமாக நீர் இன்றிலிருந்து நம்மிடம் பெரும் அந்தஸ்துள்ளவராகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் உயர்ந்து இருக்கிறீர் என்று கூறினார். யூசுப் கூறினார், இந்த பூமியின் களஞ்சியங்களுக்கு என்னை அதிகாரியாய் ஆக்கி விடுவீராக. நிச்சயமாக நான் அவற்றைப் பாதுகாக்க நன்கறிந்தவன். யூசுப் தான் விரும்பிய விதத்தில் காரியங்கள் செய்து வர அந்த நாட்டில் யூசுப்புக்கு நாம் இவ்வாறே வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுத்தோம். இவ்வாறே நாம் நாடியவருக்கு நமது அருள் கிடைக்கும்படி செய்கின்றோம். நன்மை செய்பவர்களின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். மேலும் பயபக்தியுடையவர்களான முஃமின்களுக்கு மறுமையின் கூலி மிகச் சிறந்ததாக இருக்கும். ருக்குஃ எட்டு. பின்னர் யூசுப்புடைய சகோதரர்கள் மிஸ்ரு நாட்டுக்கு வந்து அவரிடம் நுழைந்த போது யூசுப் அவர்களை அறிந்து கொண்டார். ஆனால் அவர்களோ அவரை அறியாதவர்களாக இருந்தனர். யூசுப் அவர்களுக்கு வேண்டிய பொருள் தானியங்களைச் சித்தம் செய்து கொடுத்த போது அவர்களை நோக்கி, உங்கள் தந்தை வழி உங்கள் தந்தை வழிச் சகோதரனை மறுமுறை நீங்கள் இங்கு வரும் போது என்னிடம் அழைத்து வாருங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு தானியங்களை நிரப்பமாக அளந்து கொடுத்ததையும் விருந்துபசாரம் செய்வதில் நான் சிறந்தவன் என்பதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? ஆகவே நீங்கள் அவரை என்னிடம் அழைத்து வராவிட்டால் என்னிடமிருந்து உங்களுக்கு தானிய அளவையும் இனி இல்லை. நீங்கள் என்னை நெருங்கவும் கூடாது என்று கூறினார். அவரது தந்தையிடத்தில் அவர் விஷயமாக நாம் ஓர் உபாயத்தை மேற்கொள்வோம். மேலும் நிச்சயமாக நாம் அதைச் செய்பவர்கள்தான் என்று கூறினார்கள். பின்னர் யூசுப் தம் பணியாட்களை நோக்கி, அவர்கள் கிரயமாகக் கொடுத்த பொருளை அவர்களுடைய மூட்டைகளிலேயே வைத்து விடுங்கள். அவர்கள் தம் குடும்பத்தாரிடம் சென்ற பிறகு இதை அறிந்தால் நம்மிடம் அதைச் சேர்ப்பிக்க அவர்கள் திரும்பி வரக்கூடும் என்று கூறினார். அவர்கள் தம் தந்தையிடம் திரும்பியபோது அவரை நோக்கி, எங்கள் தந்தையே! நாங்கள் நம் சகோதரரை அழைத்துச் செல்லாவிட்டால் நமக்குத் தானியம் அளந்து கொடுப்பது தடுக்கப்பட்டுவிடும். ஆகவே எங்களுடன் எங்களுடைய சகோதரனையும் அனுப்பி வையுங்கள். நாங்கள் தானியம் அளந்து வாங்கிக் கொண்டு வருவோம். நிச்சயமாக நாங்கள் இவரை மிகவும் கவனமாகப் பாதுகாத்து வருவோம் என்று சொன்னார்கள். அதற்கு யாக்கூப், இதற்கு முன்னர் இவருடைய சகோதரர் விஷயத்தில் உங்களை நம்பியது போன்று இவர் விஷயத்திலும் நான் உங்களை நம்புவதா? அது முடியாது.
பாதுகாப்பவர்களில் அல்லாஹ்வே மிகவும் மேலானவன். கிருபையாளர்களில் அவனே எல்லோரையும்விட மிக்க கிருபையாளனாகவும் கிருபையாளனாவான் என்று கூறிவிட்டார். அவர்கள் தங்கள் சாமான் மூட்டைகளை அவிழ்த்தபோது அவர்களுடைய கிரயப் பொருள் யாவும் அவர்களிடம் திரும்பப்பட்டிருப்பதை திருப்பப்பட்டிருப்பதைக் கண்டார்கள். அவர்கள், எங்கள் தந்தையே! இதற்கு மேல் நாம் எதைத் தேடுவோம்? இதோ நம்முடைய கிரயப் பொருள்கள் நம்மிடமே திரும்பப்பட்டு விட்டன திருப்பப்பட்டு விட்டன. ஆகவே நம் குடும்பத்திற்கு வேண்டிய தானியங்களை நாங்கள் வாங்கி வருவோம். எங்கள் சகோதரரையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். மேலும் அவருக்காக ஓர் ஒட்டகச் சுமை தானியத்தை அதிகமாகக் கொண்டு வருவோம். இது அந்த மன்னரைப் பொறுத்தவரை சாதாரணமான அளவுதான் என்று கூறினார்கள். அதற்கு யாக்கூப், உங்கள் யாவரையுமே ஏதாவது ஏதாவதோர் ஆபத்து சூழ்ந்து உங்களை சக்தியற்றவர்களாக ஆக்கிக் கொண்டாலன்றி நிச்சயமாக நீங்கள் அவரை என்னிடம் கொண்டு வருவீர்களென்று அல்லாஹ்வின் மீது நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து வாக்குறுதி கொடுத்தாலன்றி நான் அவரை உங்களுடன் அனுப்ப மாட்டேன் என்று கூறினார். அவர்கள் அவ்வாறு அவருக்கு சத்தியம் செய்து வாக்குறுதி கொடுத்ததும் அவர்கள் அவர் நாம் பேசிக் கொண்டதற்கு அல்லாஹுவே காவலனாக இருக்கிறான் என்று கூறினார். பின்னும் அவர், என் அருமை மக்களே! நீங்கள் மிஸ்ருக்குள் ஒரே வாசல் வழியாக நுழையாதீர்கள். வெவ்வேறு வாசல் வழியாக நுழையுங்கள். அல்லாஹ்வின் விதிகளில் அல்லாஹ்வின் விதிகளில் யாதொன்றையும் நான் உங்களை விட்டு தடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அதிகாரமெல்லாம் அல்லாஹ்வுக்கேயன்றி வேறு எவருக்கும் இல்லை. அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டுள்ளேன். எனவே முழுமையாக நம்பிக்கை வைப்பவர்கள் அவன் மீதே முழு நம்பிக்கை வைப்பார்களாக என்று கூறினார். மிஸ்ரு சென்ற அவர்கள் தம் தந்தை தங்களுடைய கட்டளையிட்டபடி கட்டளையிட்டபடி நுழைந்ததனால் யஃகூபுடைய மனதிலிருந்த ஒரு நாட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி வைத்தார்களே தவிர அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய எதனையும் அது அவர்களை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கவில்லை. நாம் அவருக்கு அறிவித்துக் கொடுத்தவற்றில் நிச்சயமாக அவர் அறிவு தேர்ச்சி பெற்றவராக இருக்கிறார். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதை அறியமாட்டார்கள். பின்னர் அவர்கள் யாவரும் யூசுபின்பால் பிரவேசித்த போது அவர் தம் சகோதரர் புன்யாமீனை தம்முடன் அமரச் செய்து, நிச்சயமாக நான் உம்முடைய சகோதரன் சகோதரன் யூசுப் அவர்கள் தமக்குச் செய்தவை பற்றியெல்லாம் விசாரி விசாரப்படாதீர் என்று இரகசியமாகக் கூறினார். பின்னர் அவர்களுடைய பொருள்களை சித்தம் செய்து கொடுத்த போது தம் சகோதரர் புன்யாமீனுடைய சுமையில் பானங்கள் பருகுவதற்கான ஒரு பொற்குவளையை எவரும் அறியாது வைத்து விட்டார். அவர்கள் புறப்பட்டுச் செல்லலானதும் அரசாங்க அறிவிப்பாளர் ஒருவர், ஓ ஒட்டகக் கூட்டத்தார் ஓ ஒட்டகக் கூட்டத்தார்களே! நிச்சயமாக நீங்கள் திருடர்களே என்று கூறினார். அதற்கு அவர்கள் இவர்களை முன்னோக்கி வந்து, நீங்கள் எதனை இழந்து விட்டீர்கள் எனக் கேட்டார்கள். நாங்கள் அரசருடைய அளவு மரக்காலை இழந்து விட்டோம். அதனை எவர் கொண்டு வந்தாலும் அவருக்கு ஒரு ஒட்டகச் சுமை தானியம் சன்மானமாக உண்டு. இதற்கு நானே பொறுப்பாளி என்று கூறினார்கள்.
அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் நாட்டிலேயே குழப்பம் உண்டாக்க வரவில்லை என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள். நாங்கள் திருடர்களும் அல்லர் என்றார்கள். அதற்கு அவர், நீங்கள் பொய்யர்களாக இருந்தால் அதற்குரிய தண்டனை என்ன என்று கேட்டார்கள். அதற்குரிய தண்டனையாவது, எவருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அவரைப் பிடித்து வைத்துக் கொள்வதே அதற்குரிய தண்டனை. அநியாயம் செய்வோரை இவ்வாறே நாங்கள் தண்டிக்கிறோம் என்று அந்தச் சகோதரர்கள் கூறினார்கள். ஆகவே அவர் தம் சகோதரன் புன்யாமீனின் பொதியைச் சோதிக்கும் முன் சோதிக்கும் முன்னே அவர்களுடைய பொதிகளை பொதிகளை சோதிக்க ஆரம்பித்தார்கள். பின்பு அதனை தம் சொந்த சகோதரன் சகோதரனின் பொதியிலிருந்து வெளிப்படுத்தினார்கள். இவ்வாறாக யூசுபுக்காக நாம் ஒரு உபாயம் செய்து கொடுத்தோம். அல்லாஹ் நாடினாலன்றி அவர் தம் சகோதரனை எடுத்துக் கொள்ள அரசரின் கட்டளை சட்டப்படி இயலாதிருந்தால் இயலாதிருந்தார். நாம் நாடியவர்களின் பதவிகளை நாம் உயர்த்துகின்றோம். கல்வி அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலான அறிந்த ஒரு ஒருவன் இருக்கவே செய்கிறான். அப்போது அவர்கள், இவன் அதைத் திருடியிருந்தால் இவனுடைய சகோதரன் யூசுப்பும் முன்னால் முன்னால் நிச்சயமாகத் திருடியிருக்கிறான் என்று தங்களுக்குள் கூறிக்கொண்டு கூறிக்கொண்டார்கள். இச்செய்திகளைச் செவியேற்றும் அவர்களிடம் வெளியிடாது யூசுப் தம் மனதுக்குள் மறைத்து வைத்துக் கொண்டார். அவர், நீங்கள் தரத்தில் இன்னும் தீயவர்கள். இவர்கள் சகோதரரும் திருடியிருப்பார் என்று நீங்கள் வர்ணிக்கிறீர்களே, அதை அல்லாஹ் நன்கு அறிவான் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். அவர்கள் யூசுபை நோக்கி, இந்நாட்டின் அதிபதி அஜீஸே! நிச்சயமாக இவருக்கு முதிர்ச்சியடைந்துள்ள வயோதிகத் தந்தை இருக்கிறார். எனவே அவருடைய இடத்தில் எங்களில் ஒருவரை நீ எடுத்துக் கொள்ளும். நிச்சயமாக நாங்கள் உம்மைப் பரோபகாரம் செய்வோரில் ஒருவராகவே காண்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கவர், எங்கள் பொருளை எவரிடம் நாங்கள் கண்டோமோ அவரையன்றி வேறு ஒருவரை நாம் எடுத்துக் கொள்வதிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அப்படிச் செய்தால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகி விடுவோம் என்று கூறினார். ருகூ பத்து. எனவே அவரிடம் அவர்கள் நம்பிக்கை இழந்து விடவே அவர்கள் தமக்குள் தனித்து ஆலோசனை செய்தார்கள். அவர்களுள் பெரியது பெரியவர் சொன்னார், நிச்சயமாக உங்களுடைய தந்தை உங்களிடமிருந்து அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு வாக்குறுதி வாங்கியிருக்கிறார் என்பதையும் முன்னர் யூசுப் சம்பந்தமாக நீங்கள் பெருங்கு பெருங்குறை செய்து விட்டீர்கள் என்பதையும் நீங்கள் அறியவில்லையா? ஆகவே என் தந்தை எனக்கு அனுமதி அளிக்கும் வரை அல்லாஹ் எனக்கு அல்லது அல்லாஹ் எனக்கு இது பற்றி ஏதாவது தீர்ப்பு செய்யும் வரை நான் இந்த பூமியை விட்டு ஒருபோதும் அகலவே மாட்டேன். தீர்ப்பு தீர்ப்பளிப்போரில் அவன்தான் மிகவும் மேலானவன். ஆகவே நீங்கள் உங்கள் தந்தையரிடம் திரும்பிச் சென்று, எங்களுடைய தந்தையே! உங்கள் மகன் நிச்சயமாகத் திருடியிருக்கிறான். நாங்கள் உறுதியாக அறிந்ததைத் தவிர வேறெதையும் கூறவில்லை. மேலும் நாங்கள் மறைவானவற்றின் காவலர்களாகவும் இருக்கவில்லை என்று கூறுங்கள். நாங்கள் தங்கியிருந்த ஊர் வாசிகளையும் நாங்கள் முன்னோக்கிச் சேர்ந்து வந்த ஒட்டகத்தினர் கூட்டத்தினரையும் நீங்கள் கேட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்கள் உண்மையையே சொல்லுகின்றோம் என்று சொல்லுங்கள் என்று கூறித் தந்தையாரிடம் அனுப்பி வைத்தார். ஊர் திரும்பியவர்கள் தம் தந்தையிடம் அவ்வாறே சொல்லவும், இல்லை, உங்களுடைய மனங்கள் இவ்வாறு ஒரு தவறான விஷயத்தைச் செய்யும்படி தூண்டிவிட்டிருக்கின்றன. ஆயினும் அழகான பொறுமையே எனக்கு உகந்ததாகும். அல்லாஹ் அவர்களை அனைவரையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போதுமானவன். நிச்சயமாக அவன் மிகவும் அறிந்தவனாகவும் மிக்க ஞானமுடையவனாகவும் இருக்கிறான் என்று கூறினார். பின்னர் அவர்களை விட்டுத் திரும்பி, யூசுஃபைப் பற்றி எனக்கு ஏற்பட்டுள்ள துக்கமே என்று வியாகுலப்பட்டுக் கூறினார். துக்கத்தால் அழுது அழுது அவருடைய இரண்டு கண்களும் வெளுத்துப் பஞ்சமடை பஞ்சடைந்து விட்டன. பிறகு அவர் தம் துக்கத்தை விழுங்கி அடக்கிக் கொண்டார். இதைக் கண்ணுற்ற அவருடைய மக்கள், தந்தையே! அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் யூசுஃபை நினைத்து நினைத்து அழுது நோயுற்று இளைத்து மடிந்து போகும் வரை அவர் எண்ணத்தை விட்டும் நீங்க மாட்டீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர், என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன். அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்றும். என் மக்களே! மீண்டும் மிஸ்ருக்கு நீங்கள் செல்லுங்கள். யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் தேடி விசாரியுங்கள். நம்மைத் தேற்றும் அல்லாஹ்வின் அருளைப் பற்றி நாம் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏனென்றால் நிச்சயமாக காஃபிர்களின் கூட்டத்தைத் தவிர வேறு யாரும் அல்லாஹ்வின் அருளைப் பற்றி நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்று கூறினார். அவ்வாறே அவர்கள் மிஸ்ரை அடைந்து யூசுப் முன்னிலையில் வந்து அவரிடம், அஜீஸே! எங்களையும் எங்கள் குடும்பத்திலுள்ளவர்களையும் பெருந்துயர் பற்றிக் கொண்டது. நாங்கள் சொற்பமான பொருளையே கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு நிரப்பமாக தானியம் அளந்து கொடுங்கள். எங்களுக்கு மேற்கொண்டு தானமாகவும் கொடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தானம் செய்பவர்களுக்கு நற்கூலி வழங்குகிறான் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நீங்கள் அறிவீனர்களாக இருந்தபோது யூசுஃபுக்கும் அவர் சகோதரருக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று வினவினார். அப்போது அவர்கள், நிச்சயமாக நீர்தாம் யூசுஃபோ என்று கேட்டார்கள். ஆம், நான்தான் யூசுப். இதோ இவர் என்னுடைய சகோதரராவார். நிச்சயமாக அல்லாஹ் எங்கள் மீது அருள் புரிந்திருக்கிறான். எவர் அவனிடம் பயபக்தியுடன் இருக்கிறார்களோ இன்னும் பொறுமையும் மேற்கொண்டிருக்கிறாரோ அத்தகைய நன்மை செய்வோர் கூலியை நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்கி விட மாட்டான் என்று கூறினார். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் உமக்கு செய்த த உமக்கு நாங்கள் உமக்கு தவறு இழைத்தவர்களாக இருந்தும் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட உம்மை மேன்மை உடையவராக தெரிவு செய்திருக்கின்றான் என்று கூறினார்கள். அதற்கு அவர், இன்று உங்கள் மீது எவ்வித குற்றச்சாட்டும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னித்தருள்வானாக. அவனே கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக்க கிருபையுடையவனாக இருக்கிறான் என்று கூறினார். என்னுடைய இந்த சட்டையை நீங்கள் எடுத்துச் சென்று என் தந்தையாரின் முகத்தில் போடுங்கள். அவருக்கு கண் பார்வை வந்துவிடும். இன்னும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். ருக்கூ பதினொன்று. அவர்களுடைய ஒட்டக வாகனங்கள் மிஸ்ரை விட்டு பிரிந்த நேரத்தில் அவர்களுடைய தந்தை, நிச்சயமாக நான் யூசுபின் வாடையை நுகர்கிறேன். இதன் காரணமாக என்னை நீங்கள் பைத்தியக்காரன் என்று எண்ணாமல் இருக்க வேண்டுமே என்றார். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் உங்களுடைய பழைய தவறிலேயே இருக்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். பிறகு நன்மாராயம் கூறுபவர் வந்து சட்டையை அவர் முகத்தில் போட்டபோது அவர் மீண்டும் பார்வையுடையவரானார். நீங்கள் அறியாததையெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து நிச்சயமாக நான் அறிவேன் என்று உங்களிடம் கூறவில்லையா என்று அவர்களை நோக்கிக் கூறினார். அதற்கு அவர்கள், எங்களுடைய தந்தையே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு எங்களுக்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக நாங்கள் தவறு செய்தவர்களாக இருக்கிறோம் என்று கூறினார்கள். நான் உங்களுக்காக ஏன் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவேன்? நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான் என்று கூறினார். பின்னர் குடும்பத்துடன் அவர்கள் யூசுபிடம் வந்தபோது அவர் தம் தாய் தந்தையரை கண்ணியத்துடன் வரவேற்று தம்முடன் வைத்துக் கொண்டார். இன்னும் அல்லாஹ் நாடினால் நீங்கள் மிஸ்ருக்குள் அச்சமற்றவர்களாக பிரவேசியுங்கள் என்றும் கூறினார். இன்னும் அவர் தம் தாய் தந்தையரை அரியாசனத்தின் மீது உயர்த்தி அமர்த்தினார். அவர்கள் எல்லோரும் அவரை அவருக்கு மரியாதை செலுத்தியவர்களாக சிரம் பணிந்து வீழ்ந்தனர். அப்போது அவர் தம் தந்தையை நோக்கி, என் தந்தையே, இதுதான் என்னுடைய முந்தைய கனவின் விளக்கமாகும். இதனை அதனை என் இறைவன் உண்மையாக்கினான். மேலும் அவன் என்னை சிறைச்சாலையிலிருந்து வெளியாக்கியதுடன் எனக்கும் என் சகோதரருக்குமிடையில் சைத்தான் பிரிவினையை உண்டு பண்ணிவிட்ட பின்னர் உங்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்த த கொண்டு வந்ததன் மூலம் அவன் நிச்சயமாக எனக்கு பேருபகாரம் செய்துள்ளான். நிச்சயமாக என் இறைவன் தான் நாடியவற்றை மிக நுட்பமாக செய்கிறவன். நிச்சயமாக அவன் யாவற்றையும் நன்கறிந்தவன், மிக்க ஞானமுள்ளவன் என்று கூறினார். என் இறைவனே, நிச்சயமாக நீ எனக்கு அரசாட்சியை தந்து கனவுகளின் விளக்கங்களையும் எனக்கு கற்றுத் தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முஸ்லிமாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும் நிலையில் என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்திடுவாயாக என்று அவர் பிரார்த்தித்தார். நபியே, இது நீர் அறியாத மறைவான செய்திகளில் உள்ளதாகும். இதனை நாம் உமக்கு வஹி மூலம் அறிவித்தோம். அவர்கள் கூடி சதி செய்து தம் திட்டத்தில் அவர்கள் ஒன்று சேர்ந்த பொழுது நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. ஆனால் நீர் எவ்வளவு அதிகமாக விரும்பினாலும் அம்மனிதர்களில் பெரும்பாலோர் உம்மை நபி என நம்ப மாட்டார்கள். இதற்காக நீர் அவர்களிடத்தில் எந்த கூலியும் கேட்பதில்லை. இஃது அகிலத்தில் அகிலத்தார் அனைவருக்கும் நினைவூட்டும் இது அகிலத்தார் அனைவருக்கும் நினைவூட்டும் நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. ருகூ பன்னெண்டு. இன்னும் வானங்களிலும் பூமியிலும் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை அவர்கள் புறக்கணித்தவர்களாகவே அவற்றினருகே நடந்து செல்கின்றனர். மேலும் அவர்கள் அவர்கள் இணை வைப்பவர்களாக இருக்கிற நிலை இருக்கிற நிலையிலில்லாமல் அவர்களில் பெரும்பாலோர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. அவர்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய அல்லாஹ்வின் வேதனை அவர்களுக்கு வந்து விடுவதைப் பற்றியும் அல்லது அவர்கள் அறியாதிருக்கும் போது திடீரென முடிவு முடிவு காலம் வந்து விடுவதைப் பற்றியும் அவர்கள் அச்சமுற்று இருக்கிறார்களா? நபியே, நீர் சொல்வீராக, இதுவே என்னுடைய நே நேரிய வழியாகும்.
நான் அல்லாஹ்வின்பால் உங்களை அழைக்கின்றேன். நானும் என்னைப் பின்பற்றியவர்களும் தெளிவான ஞானத்தின் மீதே இருக்கின்றோம். அல்லாஹ் மிகத் தூய்மையானவன். ஆகவே அவனுக்கு இணை வைப்போரில் நானும் ஒருவனல்லன். நபியே! உமக்கு முன்னர் பற்பல சமூகங்களுக்கும் நாம் அனுப்பிய தூதர்கள் அந்தந்தச் சமூகங்களின் ஊர்களிலிருந்த மனிதர்களேயன்றி வேறில்லை. அவர்களுக்கு நாம் வஹி மூலம் நம் கட்டளைகளை அறிவித்தோம். இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதைப் பார்க்கவில்லையா? மறுமை வீடுதான் பயபக்தியுடையோருக்கு மிகவும் மேலானதாகும். இதனை நீங்கள் சிந்தித்து விளங்கிக் கொள்ள வேண்டாமா? நம் தூதர்கள் நிச்சயமாக பொய்ப்படுத்தப்பட்டு விட்டார்கள் என்று எண்ணி நம்பிக்கை இழந்து விடும்பொழுது நமது உதவி அவர்களுக்கு வந்தது. நாம் நாடியவர்கள் காப்பாற்றப்பட்டனர். நமது தண்டனை குற்றம் புரிந்த கூட்டத்தாரை விட்டும் நீக்கப்படாது. நிச்சயமாக அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு நல்ல படிப்பினை இருக்கிறது. இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக இருக்கவில்லை. மாறாக இதற்கு முன் உள்ள வேதத்தையும் இது உண்மையாக்கி வைக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் இது விவரித்துக் காட்டுவதாகவும் நம்பிக்கை கொண்ட சமூகத்தாருக்கு நேர்வழியாகவும் ரஹமத்தாகவும் இருக்கிறது. அத்தியாயம் மூணு. சூரத்துல் ரஃது இடி. ருகூ ஆறு, வசனங்கள் நாற்பத்திரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் மீம் ரா. இவை வேதத்தின் வசனங்களாகும். மேலும் நபியே, உம்மீதும் உம் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ள இது உண்மையாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் இதனை நம்புவதில்லை. இவ்வேதத்தை அருளிய அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன் வானங்களையும் தூணின்றியே உயர்த்தியுள்ளான். நீங்கள் அவற்றைப் பார்க்கிறீர்கள். பின்னர் அவன் அர்ஷின் மீது அமைந்தான். இன்னும் அவனே சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருக்கிறான். இவை அனைத்தும் குறிப்பிட்ட காலத்தி காலத்திட்டப்படியே நடந்து வருகின்றன. அவனே எல்லா காரியத்தையும் நிர்வகிக்கின்றான். நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பதை உறுதி கொள்ளும் பொருட்டு அவன் இவ்வாறு தன் வசனங்களை விளக்குகிறான். மேலும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் உண்டாக்கினான். இன்னும் அதில் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலிருந்தும் இரண்டு இரண்டான ஜோடிகளை உண்டாக்கினான். அவனே இரவையும் பகலால் மூடுகிறான். நிச்சயமாக இவற்றில் சிந்திக்கும் மனிதர் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் பூமியில் அருகருகே இணைந்தாற்போல் பல பகுதிகளை அமைத்து அவற்றில் திராட்சைத் தோட்டங்களையும் விளை நிலங்களையும் கிளைகள் உள்ளது கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாததுமான பேரீச்சை வர்க்கத்தையும் அவனே உண்டாக்கினான். இவை அனைத்திற்கும் ஒரே தண்ணீர் கொண்டு தான் பாய்ச்சப்பட்டாலும் அவற்றில் சிலவற்றை வேறு சிலவற்றை விட சுவையில் நாம் மேன்மையாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக இவற்றில் உணர்ந்தறியும் மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவர்களிடம் நம்பிக்கை இல்லையே என்று நபியே நீர் ஆச்சரியப்படுவீராயின், அவர்கள் நிச்சயமாக நாங்கள் மரித்து மண்ணாகிவிட்ட பிறகு நாம் புதிதாகப் படைக்கப்படுவோமா என்று கூறுவது இதைவிட ஆச்சரியமானதே. அவர்கள் தாம் தங்களுடைய இறைவனையே நிராகரிப்பவர்கள். ஆகவே மறுமையில் இவர்களுடைய கழுத்துகளில் விலங்கிடப்படும். இவர்கள் நரகவாசிகளே ஆவார்கள். இவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள். நபியே! நன்மை வருவதற்கு முன்னர் தீமையைக் கொண்டு வருமாறு உம்மை இவர்கள் அவசரப்படுத்துகிறார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு முன்னரும் வேதனைமிக்க தண்டனைகள் வழங்கப்பட்ட உதாரணமான நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் நடந்தே இருக்கின்றன. நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்களை அவர்களின் பாவங்களுக்காக மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். மேலும் உம் இறைவன் நிச்சயமாக வேதனை செய்வதிலும் கடுமையானவனாக இருக்கிறான். இன்னும் நபியே, உம்மைப் பற்றி நிராகரிப்போர் அவருக்கு அவருடைய இறைவனிடமிருந்து நாம் விரும்பும் அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். நீர் நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரே ஆவீர். மேலும் ஒவ்வொரு சமூகத்தவருக்கும் ஒரு ஒரு நேர்வழிகாட்டி உண்டு. ருக்கு ரெண்டு. ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருப்பதையும் கர்ப்பப்பை சுருங்கிக் குறைவதையும் அவை விரிந்து அதிகரிப்பதையும் அல்லாஹ் நன்கறிவான். ஒவ்வொரு பொருளுக்கும் அவனிடம் அளவு இருக்கிறது. எல்லாவற்றின் ரகசியத்தையும் பரகசியத்தையும் அவன் நன்கறிந்தவன். அவன் மிகப் பெரியவன், மிகவும் உயர்ந்தவன். எனவே உங்களில் எவரும் தம் பேச்சை இரகசியமாக வைத்துக் கொண்டாலும் அல்லது அதை வெளிப்படையாகக் கூறினாலும் அவனுக்குச் சமமேயாகும். இரவில் மறைந்திருப்பவனும் பகலில் பகிரங்கமாக நடப்பவனும் எல்லோரும் அவனுக்குச் சமமே. மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் கட்டளையால் அவர்களை அவர்கள் அவனைப் பாதுகாக்கிறார்கள். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தம் நிலைமை நிலையைத் தாமே மாற்றிக் கொள்ளாத வரையில் அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை. இன்னும் அல்லாஹ் ஒரு சமுதாயத்தவருக்கு தீவினை நாடினால் அதைத் தடுப்பவர் எவரும் இல்லை. அவர்களுக்கு அவனைத் தவிர துணை செய்பவர் எவரும் இல்லை. அவன் எத்தகையவனெனில் அச்சத்தையும் அதே நேரத்தில் மழைக்குரிய ஆத ஆதரவையும் தரக்கூடிய நிலையில் மின்னலை அவன்தான் உங்களுக்குக் காட்டுகிறான். கனத்த மேகத்தையும் அவனே உண்டாக்குகிறான். மேலும் இடி அவன் புகழைக் கொண்டும் மலக்குகள் அவனை அஞ்சியும் அவனை தஸ்பீஹு செய்து துதி கொள்கின்றனர் துதிக்கின்றனர். இன்னும் அவனே இடிகளை விழச் செய்து அவற்றைக் கொண்டு தான் நாடியவரைத் தாக்குகின்றான். இவ்வாறிருந்தும் அவர்கள் அல்லாஹ்வைப் பற்றி தர்க்கிக்கின்றனர். அவனோ மிகுந்த வல்லமையுடையவனாக இருக்கிறான். உண்மையான அழைப்பு பிரார்த்தனை அவனுக்கே உரியதாகும். எவர் அவனை அன்றி மற்றவர்களை அழைக்கின்றார்களோ அவர்கள் இவர்களுக்கு எவ்வித பதிலும் தரமாட்டார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களை பிரார்த்திப்போரின் உதாரணம் தண்ணீர் தன் வாய்க்கு தானாக வந்தடைய வேண்டுமென்று தன் இரு கைகளையும் விரித்து ஏந்திக் கொண்டு இருப்பவனைப் போல் இருக்கிறது. இவனல்லாது அது வாயை அடைந்து விடாது. இன்னும் காஃபிர்களின் பிரார்த்தனை வழிகேட்டில் இருப்பதைத் தவிர வேறில்லை. வானங்களிலும் பூமியிலும் இருப்பவையெல்லாம் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ்வுக்கே சுஜூது செய்து சிரம சிரம் பணிகின்றன. அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் அவ்வாறே ஸஜ்தா செய்கின்றன. நபியே! அவர்களிடம் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன் யார் என்று நீர் கேளும். அவன்தான் அவன் அல்லாஹ்தான் என்று அல்லாஹ்தான் என்று நீரே கூறும். அவ்வாறிருக்க நீங்கள் அவனையன்றி வேறு தெய்வங்களை இரட்சகர்களாக எடுத்துக் கொள்கிறீர்களா? அவர்கள் தங்களுக்கே யாதொரு நன்மையையும் தீமையையும் செய்து கொள்ள சக்தியற்றவர்களாக இருக்கின்றனர். மேலும் கூறும், குருடனும் பார்வையுடையவனும் சமமாவார்களா? அல்லது இருளும் ஒளியும் சமமாகுமா? அல்லது அவர்கள் இணையாக்கிக் கொண்டிருக்கும் தெய்வங்கள் அல்லாஹ் படைத்திருப்பதைப் போல் எதையும் படைத்திருக்கின்றனவா? அப்படியிருந்தால் இது யார் படைப்பு என்று அவர்களுக்குக் குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறில்லையே. எனவே நபியே! நீர் உறுதியாகக் கூறும், அல்லாஹ் எல்லாப் பொருட்களையும் படைக்கின்றவன். அவன் ஒருவனே அனைத்தையும் அடக்கி ஆள்பவன் என்று. அவன்தான் வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அப்பால் ஓடைகள் அவற்றின் அளவுக்குத் தக்கபடி நீரைக் கொண்டு ஓடுகின்றன. அவ்வெள்ளம் நுரையை மேலே சுமந்து செல்கிறது. இவ்வாறே ஆபரணமோ அல்லது வேறு சாமான் செய்யவோ உலோகங்களை நெருப்பில் வைத்து உருக்கும் போதும் அதைப்போல் நுரை உண்டாகிறது. இவ்வாறு சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் அல்லாஹ் உவமை கூறுகிறான். அழுக்கு நுரை பலனற்றதாக இருப்பதால் அழிந்து போய்விடுகிறது. ஆனால் மனிதர்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதோ பூமியில் தங்கி விடுகிறது. இவ்வாறே அல்லாஹ் உவமைகளைக் கூறுகிறான். எவர் தம் இறைவனின் கட்டளையை ஏற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது அழகிய நன்மையாகும். இன்னும் எவர் தனது கட்டளைகளை ஏற்றுக் கொள்ளவில்லையோ அவர்களுக்கு பூமியிலுள்ள பொருள்கள் யாவும் சொந்தமாக இருந்து அத்துடன் அதைப் போன்ற இன்னொரு பாகமும் இருந்து மறுமையின் வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள அவற்றையெல்லாம் மீட்புப் பொருளாகக் கொடுத்துவிடவே விரும்புவார்கள். ஆனால் இது பலனை அளிக்காது. அவர்களுக்கு கேள்விக் கணக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அவர்கள் தங்குமிடம் நரகமேயாகும். அது மிகவும் கெட்ட புகலிடமாகும்.